பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களை இந்த நாளிலே பார்ப்பது பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இந்த நாளில் நமக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை ஏசாயா 54ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும், நல்லா கொஞ்சம் கவனிங்க. உனக்கு விரோதமாக உருவாக்குற காரியங்கள், உனக்கு விரோதமான யார் வருவாங்க? கொஞ்சம் ஆலோசனை பண்ணி பாருங்க. விரோதமான காரியங்கள் யாருக்கு வரும் அப்படின்னு பார்த்தா, தேவனுக்காக இந்த உலகத்துல உண்மையாய் வாழ்கிறவர்கள், பரிசுத்தமாய் வாழ்கிறவர்கள், நேர்மையாய் வாழ்கிறவர்கள், அவர்களுக்கு விரோதமான காரியங்கள் ஒருவன் இந்த உலகத்துல செஞ்சு கொண்டே இருக்கிறான். அவன் தான் யாருன்னா பிசாசானவன் அல்லது சாத்தான். உண்மைதானே? எந்த காரியமானாலும் பைபிள்ல வசனம் இருக்கிறது, இந்த உலகத்துல உனக்கு போராட்டங்கள் உண்டு, உபத்திரங்கள் உண்டு. இயேசு முன்னதாகவே சொல்லிட்டு போயிருக்கிறார். அதனால நாம் இந்த உலகத்துல ஆண்டவருக்காக வாழும்போது பல பிரச்சனைகள் நமக்கு வரும், பல உபத்திரவங்கள் நமக்கு வரும். பைபிள்ல பார்க்கும்போது தானியேல் எந்த தப்பும் பண்ணல. அவர் ஆண்டவருக்காக உண்மையாக, பரிசுத்தமாக, யதார்த்தமாக வாழ்ந்தார். ஒரு நாளும் கூட ஆண்டவரோடு பேசாம இருக்கவே முடியாது. ஒரு நாளும் ஆண்டவரிடத்தில் ஜெபிக்காது இருக்கவே மாட்டார். நல்ல மூன்று வேளை, ஒரு நாளைக்கு மூன்று வேளையில ஜெபிக்கிற நல்ல ஒரு பக்தி உள்ள ஆண்டவருடைய பிள்ளையா வளர்ந்தார். ஆனால் எந்த தெய்வத்தும் கூட வணங்கக்கூடாது, ஜெபிக்க கூடாதுன்னு சொல்லி ஒரு விரோதமான சட்டம் தானியேலுக்கு வந்தது. ஆனாலும் அவர் தினந்தோறும் மூன்று வேளையும் செஞ்ச அந்த ஜெபத்தை விடாம அவர் தினந்தோறும் செய்வது போல, வழக்கமாக செய்வது போல அவர் மூன்று வேளையிலும் ஜெபித்தார்.
ஆனாலும் அவருக்கு ஒரு பெரிய ஒரு தண்டனை கொடுத்தாங்க. சிங்க கெபியில போடப்படும் என்று சொல்லி சிங்க கெபியில போட்டார்கள். ஆனாலும் சிங்கம் அவரை ஒன்றும் செய்யவில்லை. தானியேலுக்கு விரோதமாக உருவாக்கப்பட்ட ஒரு ஆயுதம் சிங்க கெபி. ஆனா எனக்கு அன்பானவங்களே, ஆண்டவருக்காக உண்மையா வாழ்ந்தாரு. அதனால ஆண்டவர் என்ன செய்தாருன்னா, தானியேலு கூட இருந்து சிங்கத்தின் வாயை கட்டினார். ஹல்லேலூயா. தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இது போல பைபிள்ல பரிசுத்தவான்களுக்கு ஏராளமான உபத்திரங்கள் வந்தது. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களுக்கு கூட அவர்களுக்கு விரோதமாக உருவாக்கப்பட்டது அக்னி, நெருப்பு. 7 மடங்கு சூடாக்கப்பட்ட ஒரு பெரிய ஒரு அக்னியான பற்றி இருக்கிற ஒரு இடம். ஆனாலும் அங்க கூட பாருங்க, சிலையை வைத்து உபத்திரங்கள் வந்தாலும், விரோதமான காரியங்கள், எதிரான காரியங்கள் வந்தாலும் கூட அவர்களும் அதை பார்த்து பயப்படாமல், நீ வைத்த சிலையை நாங்க வணங்க மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. எவ்வளவு பாருங்க, ஒரு உறுதியான வாழ்க்கை, ஒரு நம்பிக்கையான வாழ்க்கை. ஆண்டவர் மேல வச்சிருக்கிற அந்த நம்பிக்கை, அந்த பக்தி, அந்த வைராகியம், அதை நினைக்கும் போது ஆச்சரியமா இருக்குதுல்ல? நாமும் கூட அவர்களை போல நாமும் கூட வாழணும். ஏதோ சபைக்கு போறோம், ஏதோ வரோம் அப்படின்னு அல்லாம, ஏதோ வேதத்தை படிக்கிறோம் கடமைக்காக. இன்னைக்கு எத்தனையோ பேர் வந்து செய்யற, உண்மைதானே? அப்படி இருக்கக்கூடாது. வாழ்ந்த ஆண்டவருக்காக உண்மையா வாழணும், இல்லைன்னா ஆண்டவருக்காக சாவணும். உண்மைதானே? ஏன்னா ஆண்டவருடைய வருகை சமீபமா இருக்கிறதுனால பல காரியங்கள், பல உனக்கு விரோதமான பல ஆயுதங்கள் வரும். அதை பார்த்து பயப்படாத. உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம். பயப்படாதீங்க. மந்திரவாதிகள் உனக்கு விரோதமாக அநேக காரியங்கள் செய்து கொண்டிருக்கிறார்களா? பயப்படாதீங்க. உன்னுடைய வீட்டார் உனக்கு அநேக விதமான விரோதமான காரியங்கள் செய்து கொண்டிருக்கிறார்களா? பயப்படாத. உன்னோடு கூட இருந்த உன்னுடைய சிநேகிதன், உயிருக்கு உயிராக நேசித்த உன்னுடைய சிநேகிதன் உனக்கு விரோதமாக பல காரியங்கள் செய்து கொண்டிருக்கிறானா? பார்த்து பயப்படாத.
எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் உன்னை பார்த்து ஒரு வாக்கு கொடுத்திருக்கிறார். உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். விசுவாசியுங்கள். ஆண்டவர் சொன்னா சொன்னபடி செய்கிறவர். அவர் பொய் பேச மனிதன் அல்ல. அவர் சொன்னால் அப்படியே செய்கிற ஆண்டவர். ஆமென். ஹல்லேலூயா. தைரியமா இருங்க. ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேறும். உன் வாழ்க்கையில் ஆண்டவர் அற்புதம் செய்வார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பரலோகத்தின் பிதாவே, இந்த செல்லக்குமாரன் இயேசுவின் நாமத்தால் ஸ்தோத்திரம். இந்த நாளில் எங்களுக்கு கொடுத்த ஒரு வாக்குத்தத்தம், உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும்னு சொன்னீங்களே ஆண்டவரே, உம்மை நம்பி உமக்காக வாழ்கிற இந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவரே, எந்த ஆயுதமும் எந்த ஆபத்தும் வந்தாலும் அதை வாய்க்காமலே போகும்படியாக இயேசுவின் நாமத்தால் ஜெபிக்கிறேன். அற்புதம் செய்யும், பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தால் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.